பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நான் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இந்த மீனாட்சி காலேஜிலேருந்து தான் நமக்கு அந்த ஒரு கிலோமீட்டரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. இந்த செங்கல்பட்டு புக்கத்துறை மாமண்டூர் தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து தான் நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க சைட்டு. இங்கே வீட்டு மனை பிரிவுலாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக போட்டிருக்காங்க. ஒரு அருமையான அந்த மெயின் ரோடு ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க சைட்டு. உள்ளே போய் காட்டுறேன். அஞ்சு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு ஒரு கிலோமீட்டருங்க. ஐந்து ஏக்கரு. அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிங்க. இந்த பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. மொத்தம் ஐந்து ஏக்கருங்க இது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. அருமையான சைட்டு. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டுங்க. மீனாட்சி காலேஜ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் வருது. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தாங்க வருது, பெண்டு கிண்டு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து ஓனருங்க. இது இங்கே நம்ம சைட்டு பக்கத்தில் அருகாமையில் வந்து வீட்டு மனை பிரிவுலாம் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து வீடுங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கும் ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. உத்திரமேர்லேருந்து நம்ம சைட்டு வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். சென்னை புக்கத்துறை செங்கல்பட்டு புக்கத்துறை மாமண்டூர் நேஷனல் ஹைவேலேருந்து நமக்கு வந்து ஒரு பதினைந்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. தாரோட ஃப்ரண்டேஜு முந்நூறு அடி வருதுங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பிற்கும் நல்ல தரமான சைட்டு. ஐந்து ஏக்கருங்க. இதில் வந்து ஐந்து ஓனருங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கும் தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்டரி காட்டுறேன், ஒரே ஸ்கொயருங்க. அந்த மீனாட்சி காலேஜ் பைபாஸ்லேருந்து தான் ஒரு கிலோமீட்டர் வருது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு பி வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது ஒரு புஞ்ச இடம், அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.